திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். சேய்ஞலூர் தற்போது சேங்கனூர் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் திருநாமம் சத்யகிரீஸ்வரர், சத்யகிரிநாதர். அம்பாளின் திருநாமம் சகி தேவி அம்மை. இத்திருத்தலத்தில் வழிபட்டோர் சம்பந்தர், அப்பர், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார், சிபி, அரிச்சந்திரன் ஆகியோர். இத்திருத்தலத்தின் சிறப்பை கந்தபுராணம் வழிநடைப் படலத்தில் பேசுகிறது. சூரனை அழிப்பதற்காக வந்த முருகப்பெருமான் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டு சர்வ சங்கார படைக்கலத்தை, அதாவது உருத்திர பாசுபதத்தை பெற்றார். சேய் முருகன் சேய்க்கு நல்லதாக அமைந்த ஊராதனால் இவ்வூர் சேய்ஞலூர் என அழைக்கப்பட்டது. இத்திருத்தலம் சண்டேஸ்வர நாயனாரின் அவதாரத் தலமும் ஆகும். இத்திருத்தலத்தில் கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோயில் கட்டுமலை மேல் உள்ளது. கர்ப்ப கிரகத்தைச் சுற்றிலும் மலைமேல் ஒரு பிரகாரமும் சுற்றி கீழே ஒரு பிரகாரமும் உள்ளன. சண்டேஸ்வரரின் திருமுடியில் பிறை, சடை, குண்டலம், கங்கையும் உள்ளன. நாயனாருக்கு காட்சி தந்த சிறப்பை குறிக்கும் வகையில் இவ்வாறு அமைந்திருப்பது தனிச்சிறப்பாகும். இத்திருத்தலத்தில் சம்பந்தர் பாடிய பதிகத்தில் ஒரு பாடலை பார்ப்போம். நூலடைந்த கொள்கையாலே நுண்ணடி கூடுதற்கு மாலடைந்த நால்வர் கேட்க நல்கிய நல்லறத்தை ஆளடைந்த நீழன் மேவி அருமறை சொன்னதென்னே. சேலடைந்த தன் கழனி சேய்ஞலூர் மேயவனே.
சேல் மீன்கள் நிறைந்த குளிர்ந்த வயல்களால் சூழப்பட்ட திரு சேய்ஞலூரில் மேவிய சிவபெருமானே, வேதம் முதலிய நூல்களில் விதிக்கப்பட்ட முறைகளினால் உன் திருவடிகளை அடைவதற்கு முயன்றும் அத்திருவடியை அடையாமல் அஞ்ஞானம் நீங்காமையால் சனகாதி முனிவர்களாகிய நால்வர் உன்னை அடைந்து உண்மை பொருள் கேட்க அவர்கள் தெளிவு பெறுமாறு கல்லால மரநிழலிலிருந்து நல்ல அறத்தை அவர்களுக்கு எவ்வாறு உணர்த்தி அருளினாய்? அதை எமக்கும் கூறுவாயாக. சேயடைந்த சேய்ஞலூரிற் செல்வன சீர்மரவி தோயடைந்த வன்வயல் சூழ் தோணிபுரத் தலைவன் சாயடைந்த ஞானமல்கு சம்பந்தன் இன்னுரைகள் வாயடைந்து பாடவல்லார் வானுலகளாள்பாவரே. முருகப்பெருமான் வழிபட்ட சிறப்பினையுடைய திரு சேய்ஞலூரில் விளங்கும் செல்வனாகிய சிவபிரானின் புகழைப் போற்றி நீர்வளம் நிறைந்த வளமையான வயல்கள் சூழப்பட்ட தோணிபுரத்தின் தலைவனும் ஞானம் மிக்கவனுமாகிய சம்பந்தனுடைய இன்னுரைகளை வாயினால் பாடி வழிபட வல்லவர் வானுலகு ஆழ்வார். வானுலகு ஆள்வதற்கு நாமும் திரு சேய்ஞலூர் சென்று முருகப்பெருமானுக்கு ருத்திர பாசுபதத்தை அளித்த சிவபெருமான் நமக்கும் அருள்புரிவாராக. திருச்சிற்றம்பலம்.